எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், இல்லை பண்டிகை நாட்கள் பூஜை நாட்களில் கூட இந்த மாதிரி நீங்கள் வடை செய்யலாம். இந்த வடை நல்ல டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம எடுத்துக்கிற பருப்புகளுடைய அளவுகளும் நம்ம செய்கிற விதமும் தான் காரணம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த வடை வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு வெஜிடபிள் வடைன்னு கூட சொல்லலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உருட்டு உளுந்து எடுத்துன்னு இருக்கேன். உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு தடவை நல்லா அலம்பிடலாம். அலம்பிட்டு தண்ணி வடிச்சிட்டு இதுக்கு மேலே ஊற வைக்க தண்ணி வந்து நிறைய விடணும். நல்லா பாத்திரம் ஃபுல்லாக எந்த கப்பில் போட்டிருக்கோமோ அது முழுக்க விடணும். நல்லா ஊறிண்டு நல்லா காணும். பாருங்களேன் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிக்கணும். இதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நம்ம விட்டு விட்டு பல்ஸ் மோட்லேயோ இல்லை சாதாரணமாக அந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு மோடில் வச்சு கூட ஃபாஸ்ட்டில் வச்சு கூட நம்ம அரைக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் மீதியெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் சேர்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலை. இந்த மாதிரி அரைச்சிண்ட விழுது கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, அப்புறம் ஒரு மிளகா பச்சை மிளகா அரைச்சதுனால காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு பாருங்கள், நான் வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல. தோல் எடுத்து துருவின கேரட்டு இதுக்கு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு பதிலாக ஓரளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக முட்டைக்கோசை நல்லா பாருங்கள் நல்லா நைஸாக பொடியாக மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அப்புறம் முட்டைக்கோஸ் கொஞ்சம் வாய்வு, பருப்புக்கள்லாம் கொஞ்சம் வாய்வுங்கிறனால இஞ்சியை துருவி போட்டுக்கலாம். பெருங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை, இஞ்சி போட்டுக்கலாம். நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே நல்லா அந்த பருப்புகளோட அரைச்ச விழுதுகளோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம இந்த மசால் வடை மாதிரி நல்லா குண்டு குண்டாக பண்ணாமல் தட்டையாக தட்டணும். அப்போ தான் அது ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் கவரில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். தண்ணி தொட்டுக்க வேண்டாம். கையிலையும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த பாருங்க ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக நம்ம இதை தட்டணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் காய வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் நான் எடுத்துப்பேன். இந்த ஆயிலுக்கு ஒரு மூணு வடை நம்ம தட்டி போடலாம். ஒவ்வொரு தடவையும் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த நடுவில் ஹோல்ஸ் கூட போட்டு பண்ணலாம். நான் ஹோல்ஸ் போட்டு பண்ண போகிறதில்ல. நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி ஹோல்ஸும் போட்டால் இன்னும் நடுவுலேயும் உங்களுக்கு ஆயில் நல்லா போ போய் நல்லாவே உங்களுக்கு வேக ஆரம்பிக்கும். இது முழுக்கவே மீடியம் ஃப்ளேமில் வச்சுன்னு தான் பண்ணணும். ஃபாஸ்ட்டில் வைக்காதீங்க ஸ்டவ்வை. மீடியம் ஃப்ளேமில் நிதானமாக வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், அந்த முட்டைக்கோஸ் போட்டதுனால அதுவே ஒரு வெங்காயம் போட்ட கலர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா டார்க்காக வரணும். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம் ஒன் பை ஒன்னாக.
பாருங்களேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
ஒரு வடை நான் எடுத்து காமிக்கிறேன், இங்கே பாருங்க. பாருங்க.
எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பார்த்தீங்களா அந்த சத்தம். அதே போல் மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடையை எண்ணெயில் பொரித்து கொடுக்க கொடுக்க வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மாவே உங்களுக்கு ஒரு அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் காத்தால குணுகு அப்படின்னு சொல்லுவோம், கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு சாதாரண சாம்பார் பொடியை போட்டு புளி கரைச்சி விட்டு வத்த குழம்பு பண்ணி பாருங்கள். அந்த குணுக்கு வந்து நல்லா அந்த உப்பு காரத்தோடு அப்சர்வ் பண்ணிட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மாவை எடுத்து வடை தட்டினப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். பாருங்கள் வியூவர்ஸ், நான் உங்களுக்கு ரெண்டு ரெசிபியுமே செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பண்டிகை நாட்கள் எல்லா நாட்களும் நீங்கள் இந்த வடையை செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you viewers.